வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் இரண்டு செவ்வாய்க்கிழமை ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஜூலை பதினைந்து இன்று நேர்மையான தலைவர் ஒருவரின் பெயர் சொல் என்றால் எவரிடமிருந்தும் உடனே வரும் பெயர் காமராஜர் கலாம். அப்படி நேர்மையின் கொழுந்துவிட்டெரியும் தீப்பிழம்பாக வாழ்ந்த காமராஜர் அவர்களை அவரின் பிறந்த தின நன்னாளில் வணங்கி இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
ஈரோட்டில் கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை பார்வையிட்டார். ஈரோடு மாவட்டம் அண்ணாமலை கோட்டையில் அமைந்துள்ள கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜை ஜூலை பதினான்கு அன்று டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பார்வையிட்டார். இந்த நிறுவனத்தை அமெரிக்காவில் பணி செய்து வந்த திரு கார்த்திக் நடத்தி வருகிறார். நல்லூர் வட்டத்தின் மூலம் இதனை அறிந்த டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் அதனை காண ஆர்வம் கொண்டு பார்க்க வந்தார். பிறகு அங்கு பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் பேசினார். அவர்கள் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளித்தார்.
அதாவது அட்லீஸ்ட் அந்த எண்ணமாக எத்தனை பேருக்கு குதிக்குது இந்நேரத்துக்கு. நம்பிக்கை இல்லாட்டியும் அடுத்தது நம்பிக்கை அடுத்தது வரலாம். இப்போ எண்ணம், ஆமா ஐயா சொல்றாரு, நான் படிச்சதை வச்சுட்டு நான் என்ன கேள்வி படிச்சதை வச்சுட்டு வந்தேன். ஆனா அது அப்படியே என்னுடைய வேலைக்கு வந்து நான் கொஞ்சம் புதுசாக கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இப்போ நான் செய்யறேன். இது வந்து நான் வந்து முதல்ல சேர்ந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்ததை விட ஒரு மாதம் கழிச்சு, ஆறு மாதம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு இம்ப்ரூவ் ஆயிட்டேன். இப்போ எனக்கு கொஞ்சம் விசாலமான எண்ணம் வருது. எனக்கு மற்றவங்க வேலை கொடுக்கறத விட நானே புரிஞ்சுக்க முடியும், என்னாலேயே ஏதோ ப்ராடக்ட் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதை அப்புறம் உருவாக்குறது. ஏன்னா இந்த இந்த வேலை சரியா போயிட்டு இருக்கும், அதை கூட அதை உருவாக்கிட்டு.
டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் வருகைக்கு நெகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்த திரு கார்த்திக் தமது கிராமத்தில் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று நடைபெறவிருக்கும் மாரத்தானுக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த நிகழ்வில் நல்லூர் வட்டம் ஈரோடு மண்டல பொறுப்பாளர் திருமதி தங்கமணி, மாவட்ட பொறுப்பாளர் திரு கார்த்திக், திரு கோவர்த்தன், திரு தனசேகர், செல்வன் கேசவப்பிரியன் மற்றும் நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்று திரு கார்த்திக் தெரிவித்தார். நல்லூர் வட்டத்தின் அலுவலகத்தில் ஞாயிறு அன்று ஜூலை பதிமூன்று ஞாயிறு அன்று காலை பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் நல்லூர் வட்டம் அலுவலகம் வருகை தந்தார். அப்போது நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், கண் தேகதான பொறுப்பாளர் செல்வி ஜெயலட்சுமி ஆகியோர் சந்தித்தனர். அடுத்ததாக ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர், பாரம்பரிய விவசாயி, நல்லூர் வட்டத்தின் சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் திரு பாரதி அவர்கள் அவரது நீண்ட நாள் நண்பர்களும் ஓய்வு பெற்ற வங்கி மேலாளர்கள் திரு மெய்யப்பன் மற்றும் திரு சாத்தப்பன் ஆகியோரை அலுவலகம் வரவழைத்து நல்லூர் வட்டத்தை அவர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார்.
அடுத்து நல்லோர் வட்டம் கலாம் ஜோதி மாணவர்கள் மதிய உணவை சேர்ந்து உண்டு பிறகு மாநில அளவில் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள், அதன் விளைவுகள் பற்றி கலந்துரையாடி ஒரு புள்ளி விவரம் தயாரித்தனர் என்று இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாதாந்திர சந்திப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாதாந்திர நேரடி சந்திப்பு கிருஷ்ணகிரி அனுராதா சில்க்ஸ் மூன்றாம் மாடி அரங்கில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் மாவட்ட அளவிலான மாணிக்க மாணவர்களை கண்டறியும் பொறுப்பினை திருமதி தரணிக்குமாரி அவர்களும், கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களை கண்டறியும் பணியினை திருமதி கிரிஜா அம்மா அவர்களும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். வரும் இருபதாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்று மணி நேர அதிரடி சேவைக்கு திட்டமிடப்பட்டது. மாவட்டத்தில் கிராம வளர்ச்சி குழுக்களை உருவாக்குவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நீலகிரி மாவட்டம் பொக்காபுரம் உண்டு உறைவிட ஆதிவாசி பள்ளி நூறு சதவீத தேர்ச்சிக்கு காரணமான தலைமை ஆசிரியை. நீலகிரி மாவட்டம் பொக்காபுரம் என்னும் கிராமத்தில் உள்ள ஆதிவாசி மக்களுக்கான உண்டு உறைவிட பள்ளி கடந்த இரண்டு ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு மாணவர்கள் தொடர்ந்து முழு தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. அப்பள்ளிக்கு நேரில் சென்று தலைமை ஆசிரியர் பூங்கொடி மற்றும் ஆசிரியர்களை சந்தித்து பாராட்டுக்களை தெரிவித்தனர். நல்லோர் வட்டம் மகளிர் கள பொறுப்பாளர் ஹேமலதா மற்றும் ட்ரீ ஃபவுண்டேஷன் சாதிக், அத்துடன் நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் குறித்தும் மாணவர் களம், மாணிக்க மாணவர்கள், லட்சிய ஆசிரியர்கள், கல்வி கோவில் திட்டங்கள் பற்றியும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டதாக ஹேமலதா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
இல்லம் தேடி உள்ளம் நாடி தேனி மாவட்டம் பெரியகுளம் தாலுகா வடபுதுப்பட்டியில் ஜூலை பதினான்கு திங்கட்கிழமை தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் வடபுதுப்பட்டி கிராமத்தில் சமூக பொறுப்பாளரும் ஓய்வு பெற்ற கடற்படை பொறியாளருமான ராஜேஸ்வரன் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்தனர். அப்துல் கலாம் ஐயாவின் விஷன் டுவெண்டி டுவெண்டி திட்டம் பற்றி விரிவாக பேசப்பட்டது. இந்த பயணத்தில் தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் சர்ச்சில் துரை, குரங்கணி குமார் பங்கேற்றதாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். ஓய்வு பெற்ற கடற்படை பொறியாளர் ராஜேஸ்வரன் அவர்கள் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயிலும் முத்தாலம்மன் இந்து மேல்நிலைப் பள்ளியில் மாணிக்க மாணவர் கலந்துரையாடலுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார் என்பது கூடுதல் தகவல்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.